குருவே சரணம், குருவே துணை. நம்ம இந்த பதிவுல மகர ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த 2025 நிகழ இருக்கின்ற சனி பகவானுடைய பெயர்ச்சி என்ன பெயர்ச்சியாக வருகிறது, அது என்ன மாதிரியான பலனை அடுத்த ஒரு 2.5 வருடத்திற்கு மகர ராசிக்கார நண்பர்கள் அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த பதிவுல நம்ம அழகா பார்க்கலாம். இது முதல்ல மகர ராசிக்கு வந்து சனி பகவான் மூன்றாவது இடத்துல இடப்பெயர்ச்சி அடைகிறார். சரிங்களா? கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகக்கூடிய சனி பகவானால் இந்த மகர ராசிக்கார நண்பர்கள் சரியா ஒரு 2.5 வருடம் வந்து சகாய சனி அப்படிங்கிற பலனை வந்து அனுபவிப்பாங்க. சகாய சனின்னா என்ன தெரியுங்களா? ஒரு விஷயம் வந்து நமக்கு ஒரு சாதகமாக இருக்கக்கூடிய வருடமாக இருக்கும். இப்ப 2017 இருந்தே சனி பகவானுடைய கடுமையான சூழ்நிலையில இருந்து ஒரு ஏழரை சனி அப்படிங்கிறது இப்ப மகர ராசிக்கு முடிய போகுது அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு மகிழ்ச்சியா வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது ஏழரை சனி காலம் முடியும் பொழுது அடுத்து வரக்கூடிய சகாய சனி காலம் அப்படிங்கிறது அடுத்து அடுத்து வந்து ஒரு 9 வருஷத்துக்கு உங்களுக்கு இருக்கிறதுக்கு பாத்தீங்கன்னாக்க உயரத்துக்கு கொண்டு போகும் அப்படின்னு நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம். இது மகர ராசியில மகர லக்னத்துல பிறந்த 100 பேத்துக்கும் பொருந்தாது. பொதுவான பலன்கள்ல இது எல்லாமே நடக்கும். உங்களுடைய சுய ஜாதகப்படி ஒரு சில பலன்கள் முன்பின் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நடக்கலாம். எப்பவுமே இந்த சந்திரனை சனி பகவான் கடக்கக்கூடிய 7.5 வருடம் அப்படிங்கிறது கர்மாப்படி விதிப்படி இது ஒரு சில விஷயம் மாற்றவே முடியாது. ஏன்னா நான் முயற்சி பண்ணது ஒண்ணு, எனக்கு கிடைச்சது ஒண்ணு, நான் எதிர்பார்த்தது ஒண்ணு, எனக்கு ரிசல்ட் கிடைச்சது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி நிறைய அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய தெரியும். நிறைய விரைய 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 2018க்கு பிறகு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2017லயே ஆரம்பிச்சிருச்சு. நிறைய விஷயம் இழந்துட்டாங்க, நிறைய உறவுகளை இழந்திருப்பாங்க, நிறைய உடைமைகளை இழந்திருப்பாங்க, நிறைய உடல் ரீதியான ஒரு சில தெம்பு இல்லாத மாதிரி நிறைய இழந்துருது, பொருளாதார இழப்பு அப்படிங்கிறது நிறைய இருக்குது, நிறைய கடன் சுமை, தேவையில்லாத கடன், தர்ம சங்கடமான சூழ்நிலை, இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது இந்த 2025 வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்க கட்டாயமா உங்களுக்கு கொடுக்கும். இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறீங்களே, இதனுடைய பெயர்ச்சி வந்து எங்களுக்கு நல்லா இருக்குன்னு நான் எப்படி சார் நம்புறது? வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சகாய காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எப்பதான் ஆரம்பிக்கும் அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு வந்து நான் வந்து சொல்லுவேன். எப்பயுமே இந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது சனி பகவானுடைய பெயர்ச்சிலாம் அவர் அங்க நகர போகும்போதே ஒரு 6 மாசத்துக்கு 5 மாசத்துக்கு முன்னாடியே அதனுடைய நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ அதனுடைய கடமைகளோ அந்த பிளானட்டோட ரோல் வந்து பிளே பண்ண ஆரம்பிச்சிருவார். இப்ப மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல நேரம் ஆல்மோஸ்ட் ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு மார்ச் மாசத்துக்கு பிறகு இன்னும் அதை நீங்க ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் வந்து சொல்றேன். இந்த மகரத்துக்கு மூணாவது இடத்துல போகக்கூடிய சனி என்ன பண்ணுவார் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய முயற்சி அடுத்த கட்டம் போகும். அடுத்து வந்து ஒரு நிறைய பயணங்கள், இந்த ஒரு லோக்கலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயம் நீங்க போயிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் ஆகும். ஒரு டீ குடிக்கிறோங்க, சரிங்களா? ஒரு டீ குடிக்கும் போது இதுக்கு முன்னாடி இருந்ததை நான் வந்து ஓப்பனா சொல்றேன், என்னோட நிறைய வாடிக்கையாளர்கள்ட்ட இருந்து நான் வந்து ஆய்வு பண்ண விஷயம்.
ஒரு நிறைய விஷயம் உங்களுக்கு திருப்தியப்படுத்திருக்காது. ஒரு டீ குடிச்சோம்னா கொஞ்சம் சூடு அதிகமா இருந்திருக்கலாமே, ஒரு சுகர் கம்மியா இருந்திருக்கலாமே, கொஞ்சம் டிகாஷன் வந்து கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சின்ன விஷயம் கூட நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இல்லாம இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாள் வந்து எப்படி தெரியுமா இருக்கும், ஒரு சின்னதா ஒரு கடைக்கு போயிட்டு வந்தேன், அது எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஒரு சின்ன ஒரு பயணம் பண்ணோம், ஒரு ஒரு ஃபேமிலியா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தோம், அது எனக்கு ஒரு மனநிறைவை கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி நிறைய அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறது மகர ராசிக்கு. மகர ராசிக்கு ஒரு சில இடத்துல நிதானமா வேணும். ஏன்னா 3ல இருந்து சனி போய் உட்கார்றாரு இல்லையா, அது சகாய காலம் அப்படி இருந்தாலும் முயற்சியை வந்து தடை பண்ணி தடை பண்ணி கொடுப்பாரு. எப்படின்னா இங்க வந்து ஒரு ஒரு படிக்கல், ஒரு தடைக்கல் இருக்கு, அதை நீங்க தாண்டும் போது கொஞ்சம் கவனமா போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கை மணி தான் ஜோதிடமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான எச்சரிக்கை மணி அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஏழரை சனி வரும், இந்த காலகட்டத்துல அஷ்டம சனி வரும், இந்த காலகட்டத்துல கண்டக சனி வரும் அப்படிங்கறது நம்ம எங்க போய் தெரிஞ்சுக்க முடியும்? ஜோதிடர்கள் சொல்றாங்க அப்படின்னா நீங்க ஜோதிடத்துல நம்பிக்கையே இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு கடுமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல நம்ம நிதானமா போகணும் அப்படிங்கறது நீங்க ஒரு கான்சியஸா எடுத்துட்டு போனாலே போதும், நிறைய நல்ல பலன் அப்படிங்கிறது மகர ராசிக்கு இருக்குது. சரிங்களா? ஒரு தைரியமா ஒரு இடத்துல வந்து இறங்கி அந்த இடத்துல வந்து வேலை பார்க்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது கொடுத்துரும். விதிப்படி அவங்க அனுபவிக்க வேண்டிய விஷயங்களை சூப்பரா அனுபவிக்க ஆரம்பிப்பாங்க. அடுத்த 2032 வரைக்கும் நம்ம வந்து கேரண்டியா சொல்லலாம். மகர ராசிக்கார நண்பர்களுக்கு எப்பயுமே வந்து மகரம் அப்படிங்கிறது வந்து ராசி தானே. ஒரு சந்திரனை வச்சு நம்ம இவ்வளவு பலன் சொல்ல முடியுமா? கட்டாயம் வந்து சொல்லலாம். அது வந்து ஒரு பெரிய வித்தை தான். சரிங்களா? இந்த அளவுக்கு வந்து வெறும் ராசிக்கு பலன் சொல்றது, லக்னத்துக்கு பலன் சொல்றது, அது இல்லாம ஒரு ஒரு முறைகளை பலன் சொல்றதுல ஒரு மிகப்பெரிய சூட்சமம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. இந்த சந்திரன் மேல சனி பகவான் போகும்போது என்ன தெரியுமா நடக்கும்? சந்திரன் அப்படிங்கிறது மனோகாரகன், சந்திரன் அப்படிங்கிறது உடல் காரகன், சந்திரன் அப்படிங்கிறது சரீரத்தில் உள்ள ரத்த ஓட்டங்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சந்திரன். நம்ம உடல் மனம் ரெண்டுமே எல்லாமே பாத்தீங்கன்னா ஜம்முன்னு இருந்தாலே நமக்கு வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். இந்த ஒரு 7.5 வருஷம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உடல் மனம் ஒன்றுபடவில்லை, நிறைய விஷயம் திருப்திப்படுத்தல அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு முடிஞ்சிருச்சுன்னு நான் வந்து கேரண்டியா சொல்லுவேன். இந்த மகரத்திற்கு வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி சகாய சனி அப்படிங்கிறது நல்ல பலன் ஆரம்பிச்சிருச்சு. இப்ப சமீபமா மகர ராசிக்கார நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு கனவுலேயே வந்து கொஞ்சம் நெகட்டிவான கனவுகள்லாம் நிறைய வரும். மகர ராசிக்காரங்க மகர லக்னக்காரங்களை கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பயமுறுத்துற மாதிரி கனவு. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா பாம்புலாம் வந்து துரத்துற மாதிரியோ இல்ல பாம்புகள் வர மாதிரியோ கனவுகள் வரும். இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து ரியல் லைஃப்லயே வந்து பாத்தீங்கன்னா செருப்பு அறுந்து போறது, அப்படி இல்லைன்னா செருப்பு ஒரு புதுசா மாத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் அதிகமா வந்துட்டே இருக்கிறது. செருப்புல வந்து பாத்தீங்கன்னா மிஸ் பண்ணிடுறீங்க, அந்த செருப்பு மிஸ் பண்ணிடுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. இதெல்லாம் நல்லதுக்கு அப்படின்னு நீங்க வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? சனி பகவான் வந்து பாதத்தை குறிக்கக்கூடியவர். சனி நம்மளை விலகும் பொழுது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா விலகும். நிறைய பேர் கோயிலுக்கு போகும்போது, மண்டபத்துக்கு போகும்போது, ஒரு சில காரியத்துக்கு போகும்போது செருப்பு தொலைஞ்சு போயிருது, செருப்பு மிஸ் ஆயிருது, இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா அதை தேடாதீங்க, விட்டுருங்க. ஒரு புதுசா ஒரு நல்ல செருப்பா கொஞ்சம் காஸ்ட்லியான செருப்பு வாங்கி போடுங்க. இதெல்லாம் வாழ்வியல்ல வந்த கிரகம் சார்ந்த பரிகாரங்கள்ல பயன்படுத்தக்கூடிய மிக நுணுக்கமான விஷயங்கள் அப்படிங்கிறது. அதே மாதிரி மகர ராசிக்கார நண்பர்களுக்கு வேலை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நிரந்தரமான வருமானம், ஒரு பர்மனண்டா வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு இன்கம் வரப்போகுது.
அப்படிங்கிறது நம்ம வந்து கேரண்டியா சொல்லலாம். இது வரைக்கும் வந்து திருப்திப்படுத்தாது. ஒரு மாசம் சம்பளம், ஒரு மாசம் இந்த சம்பளம், ஒரு மாசம் அந்த சம்பளம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த 2025க்கு பிறகு வரக்கூடிய சகாய சனி காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்திலையும் தைரிய ஸ்தானத்திலும் சகோதர ஸ்தானத்திலும் மக்கள் தொடர்பு ஏற்படக்கூடிய ஸ்தானத்திலும் நீர் ராசியா இருக்கிறதுனால புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கனெக்ட் ஆகக்கூடிய இந்த சனியனுடைய சகாய சனி அப்படிங்கிறது மகர ராசிக்கு முழுமையான நற்பலன்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பதிவு பண்றோம். மேலும் இந்த பதிவு சம்பந்தமாக வேற எதுவும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்க தாராளமாக கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம அதை பத்தி நம்ம மேலும் அடுத்த பதிவில் பேசலாம். நன்றி.